யார் கவானி பையா?
நீதான்.
நானா? அப்போ நீ சொல்லு. நீ தண்ணி தோட்டத்தில் வீட்டிலேருந்து நான் தான் கொண்டு வரேன். ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து தண்ணி இவியத்தான் குடிக்காவ. இவிய ஒரு நாளாவது வீட்டிலேருந்து ஒரு கேனை தூக்கிட்டு வர மாட்டாவ.
கிணத்து தண்ணி.
கிணத்து தண்ணி எங்கே போறீ? ஆ? நீ எங்கே போறிய? நான் இன்னைக்கு அங்கே தான் வரப்போகிறேன்.
கோட்டு அவருக்கு கொடுத்துட்டு 100 ரூபாய் வாங்கணும்.
வேர்ட்ட என்ன கோட்டை தூக்கி கொடுக்க போகிற? கோட்டர் வச்சிருக்கியோ? யார் தந்தா?
நேற்று அரை கோட்டு இருந்ததா?
அரை கோட்டர் இருந்ததா? இப்போ நீ யார் அவர்கிட்ட கேட்க போறீரோ?
ஆமாம்.
இப்போ எங்கே போறீரு? அவர்கிட்ட கேட்க அங்கே தான் போனோம்.
ஓட்டை போகுது.
இது ஓட்டை அதில் வடக்கு வாரம் போகுது, வடக்கு வாரம் போகுது.
அந்த பூஞ்செடி பூரா
அந்த பூஞ்செடி பட்டு போய் நிற்க போகிறோம். காரணம் அதான். அதை ரேசாக களை வச்சு கொத்தி போடணும். வடக்கு ஓரம் தான் தண்ணி. நான் இதில் கிடக்கு பார்த்தேன். பயத்துக்குள்ளாவே ஓட்டை போகுது, எலி ஓட்டை. இங்கே அங்கே தள்ளி அதான் தண்ணி போல இங்கே தான் கிடக்கு. இந்த இந்த பூங்கன்னு பட்டு போச்சு போகிறோம். நான் அன்னைக்கு மிதிச்சு விட்டு போனேன். இப்போ மோட்டர் போட்டு இப்போ தண்ணியை பெருக்கின பிறகு தான் தெரியும். பெருக்கின பிறகு தான் தெரியும். பெருக்கின பிறகு தான் தெரியும். இப்போ தெரியாது. சொல்லுதுங்களா தண்ணி இதில் போகுதுன்னு. தள்ளிட்டான் தள்ளிட்டான். ஓ, எங்கேயா போடுறீ?
போ.
எங்கே போனேன்னு சொல்லு, அது சொல்லு. எங்கள் ஐயா குளிக்க போகிறாரு. என்னை பார்த்தோன்னே ஓடுவார். கேளு, கல் மாதிரி இருக்காருன்னா நல்லா கல் மாதிரி. எப்போனாலும் எங்கள் அம்மிட்ட தான் சண்டை போடுதாரு. எப்போ பார் சண்டை போடுதாரு. அப்புறம் காப்பி வாங்கி கொடுக்காரு. உனக்கு காணாதுன்னு கிட்டாரு. இப்போ எங்கேயோ மோட்டர் போட போகிறாரு. மக்களுக்கு உங்கள் வாயால் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லும், நல்வார்த்தை. தண்ணி திருப்புதார். மோட்டர் அடிக்கா மோட்டர் போடாச்சு. மேக்கத்து மோட்டர் போட போகிறாரு. அது ஓட்டை உழுதுனோம்ல, அதில் போட போகிறாரு. ஆமாம், திருப்புதாவ தண்ணி திருப்புதாவ. அடிக்கலை, குறைய அடிக்கி அடிக்கி. என்னமோ பண்ணுது.
அந்த வரப்பு ரைஸை வெட்டி சாத்தணும். அரை மணி முறைக்கு வெட்டி சாத்தணும். சாத்தினா தான் தண்ணி நிற்கும். ஆமாம். ஐயோ ராசா ஏதோ சொல்ல வந்து சொல்லும்.
ஒரு புண்டையும் சொல்லண்டா.
வாயை பார்த்தியா? அவன் வாய் மட்டும் ஒரு நாளும் அடங்காது. இப்போ என் மச்சானை பார்க்க போகிறாரு. ஏதோ குவார்டர் வச்சிருக்காராம், விற்க போகிறாராம்.
அங்கே தண்ணி கிடக்கான்னு பார்க்க போகிறேன்.
எங்கே?
வடக்க.
வயசு 90 வயசு ஆகுது. போகிற வேகத்தை பற்றியலா? அப்படி சிங்கம் எப்படி போகுது பற்றியலா? இன்னைக்கு கூட போகிறது இல்லை. இன்னைக்கு அவர் பின்னாடியே தான் போகிறார். என்னதான் பேசுவார். அந்த சீனி செல்பட்டு ஒருத்த அள்ளி போட்டேன். ஓ சீனி செல்பட்டு
எதுக்கு போட்டேன்?
இந்த வயலில் வடக்குன்னு போட காணலை. இந்த நாத்தங்காலுக்கு போகணுன்னு ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வரணும். அதெல்லாம் அதுக்கு மருந்து இருக்குங்க. அவங்க அடிச்சிருவோமான்னு ஒரு மருந்து. ஆ ஓ மருந்து இருக்குங்க அங்கே சீனி செல்பட்டு மருந்து, அதை வாங்கி அடிச்சிருவோமா?
இதுக்கு போட்டியா?
இதுக்கு தான் போட்டேன். இந்த வயல் ஃபுல்லாக போட்டேன். காத்தாடி வயலில் அந்த மஞ்சே நடக்க பத்திரா, அதில் போட்டு விட்டேன்.
போன போங்க.
வயலை சுற்றி பார்க்கும். ஆமாம், நான் ஏறினது ஒழுக்குலாம் இல்லை, வரப்பெல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் உரம் போட்டு ஏறினது அது வலிக்கு இருக்குது அதில். யோ
ஓரத்துக்கு இன்னும் ஒன்றும் பேசாத போ.
என்னது பேசாத? ஏ உமக்கு ஒரு 1000 ரூபா தரலான் இருக்கேன், வேணுமா? ஆ
பாருக்கிட்டா
பாடுபட்டா நான் எங்கே போகணும் பாடுபடுறதுக்கு?
வீடியோ போடுறதா
வீடியோ போட்டால் இங்கே எவன் தாரான் எனக்கு ரூபா?
கெட்ட கெட்ட தாரா.
கெட்ட கெட்ட தரானா? எவன் எங்கள் வீடியோ போட்டோன்னே எங்கள் வெளிநாட்டிலேருந்து அனுப்புதாங்களோ எனக்கு ரூபா? ஆ வீடியோ சும்மா போட்டு கிடந்தா அந்த ரூபா எழுதி தந்துருவானுவளோ?
நீ தடுக்கலையா?
இது ஏன் தழுக்கல் இப்படி இருக்குது? ரொம்ப மோசமாக இருக்குது. இதை கொண்டு காட்டணும். நாற்று இது வயக்காட்டு நாற்று நம்ம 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 மண்ணுக்கு செட் ஆகல. ஐயோ என்ன வயக்காடு நாற்று இது நம்ம நாற்று இல்லை, வயக்காடு நாற்று
இது. எங்குள்ள நாற்று, இந்த கிணத்து நாற்று
இது. இதுக்கு இங்கே இந்த இதுக்கு இங்கே இந்த கிணத்து நாற்று இல்லை, நீ வயக்காட்டிலேருந்து அள்ளிட்டு வந்த நாற்று.
ஆ
இந்த அவ யார்கிட்ட அந்த பிரசன்ட் அள்ளிட்டு வந்தேன்ல அந்த நாற்று இது.
ஆ அது
இந்த இது நேர மேக்கனிக்கு அது வந்து அந்த அருணா அந்த குட்டச்சிருக்காள அவ நாற்று.
ஆ அது அதுக்கு அங்கே
அதுக்கு அங்கே நீ வயக்காட்டிலேருந்து நம்ம அள்ளிட்டு வந்த நாற்று அது. அந்த நாற்று இந்த அந்த வயலில் ஃபுல்லாக நடலை, நாற்று வச்சு வேறு நடலையா. எனக்கு அதே மனசுக்கு பாதி கேட்கல. இப்போ மரம் இந்த வயல் மட்டும், இந்த ரெண்டு வயல் மட்டும் தான் ரொம்ப மோசமாக கிடக்கு.
இப்போ
அப்போ அங்கே வடக்காலம் நல்லா இருக்குல்ல, அது நாத்தங்கால் மட்டும்.
இந்த வேலு நல்லா இருக்குது. அந்த நாத்தங்கால் மட்டும் அதுக்கு உரம் நீங்கள் கூட போடணும்.
சும்மா அள்ளி போடும்போது சுல்லுன்னு போடணும். சும்மா ஒரு 8 8 மூடை வாங்கிக்கணும். யோ என்ன
இவனுக்கு உண்டாயிட்டா
ஏதோ ஒரு மருந்து அடிச்சா மாதிரி அந்த மருந்து நமக்கு தான் மருந்து சரியில்லை. நான் அந்த உமக்கு வயலில் வாங்கி மாதிரி ஒரு மருந்து, ஒரு வெள்ளை பாட்டில்,
ஆ ஆ
வெள்ளை பாட்டில் இருந்தேன் யாருக்கா குறையா ஊற்றி அடிங்கன்ட்டு அந்த மருந்து வாங்கி ஊற்றி அடிச்சிருக்கான்.
ஆ ஆ
அதான் என் மச்சானுக்கு நல்லா இருக்கு. ஆமாம்,
என்ன மருந்து வாங்கினா பாரு.
நான் வந்து புழுவுக்கும் பழுப்புக்கும் பொடி வாங்கி அடித்தேன். இப்போ இந்த வயல் நல்லா இருக்குல்ல, இந்த வயல் நாற்றுனா இந்த வயலை மாதிரி வச்சு நடணும்யா.
ம்
கப்பு கப்பு நல்லி வைக்கணும். இந்த வயல் நல்லா இருக்குல்ல. இப்போ இந்த ரெண்டு வயல் தான் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ரெண்டு வயலுக்கு இப்போ இன்னொரு உரத்தை போட்டுடணும். இப்போ ரெண்டு மூட்டை எடுத்தாந்து எப்படியாவது போட்டுடணும். என்ன
அங்கே சக்கிரி போடணும்.
ஆ உனக்கு எப்படினாலும் எங்கேயாவது உனக்கு 5-6 அள்ளி போட வேண்டியிருக்கு உரத்தை.
இது இந்த
போதும், முத கிடந்ததுக்கு இப்போ பரவாயில்ல.
இந்த
இம்மெல்லாம் நடுவு போட முடியாது, அது மாறிடும்.
இந்த
ரொம்ப 50 நாளாகவே நடுவையா? 50 நாள் பேர் நடுவாங்க.
ஆமாம், இம்ம நடுவெல்லாம் ஆகாது,
அது அதை பிடிச்சி
இவருக்கு போல வந்துடும்,
அவ்வளோலாம் வராது, இவ்வளோதான். இன்னும் இந்த உரம் போடையில வளர்ந்துடும்.
அது கருவோட சரி, அவ்வளோதான் அது வளர்றது.
இவ்வளோ வந்துடும்.
உமக்கெல்லாம் வளர்ந்துரும் மச்சான்.
ஏ 6 நேரம் வேறு, அம்மன் மணி வேறு, என்ன பேசிகிட்டு இருக்க?
அம்மன் பண்ணி 70 நாளைக்கு பிறகு பொதி வரும்.
முடிஞ்சு. இது 40 நாளில் பொதி ஆயிட்டு
எனக்கு 70 நாளுக்கு தான் பொதி ஆகும்.
ஒன்றும் ஆகாது. உனக்கு வந்து 90 நாளும் ஒன்று, எனக்கு தான் பாவம். நாற்று ஆகாது, ஆகாது.
நான் தான் 20ஆம் பக்கமே பிடிங்க நடுன்னு நீர் ரூபா இல்லை ரூபா இல்லைன்ட்டு போனீர்.
30 ரூபா, 30,000 ரூபா, ஒரு 90,000 ஆயிருக்கு. உனக்கு என்ன? உனக்கு 30 நாளைக்கு எனக்கு எவ்வளோ ரூபா ஆகும்?
எனக்கு 1.5 லட்சம் ரூபா ஆயிருக்கு.
1000ன்னா உனக்கு இடம் எவ்வளோ? 5 ஏக்கர்.
1.5
எனக்கு நான் 3 ஏக்கர் கூட இல்லை.
3.75 ஏக்கர், 5 ஏக்கர் இல்லை, 3.75 ஏக்கர் 1.5 லட்ச ரூபா செலவாயிருக்கு.
ஆமாம், ஏக்கர் ஏக்கர். ஆ
கேளும், நான் ஒவ்வொரு தண்ணியும் பிச்சை எடுத்து அப்போ வட்டிக்கு வாங்கி நான் என்னென்ன
பிச்சை எடுத்து ஒன்றும் நக்குனி ஒன்றும் இது பண்ணலை.
இது 10 மரக்காப்பாடு.
என்னென்ன பாடுபடுதுன்னு. எது எது அது 12 மர கப்பாடு.
யார் யா 10 மரக்கா அப்படின்னு சொல்லியாரு.
10 மரக்காப்பாடு.
எது?
80 சென்ட் தானே.
யாருக்கு?
எது?
இந்த வயலும் அந்த வயலும் ஒன்று தானே.
இது இல்லையே கூடாது. அதில் பத கப்பாடு கூட கிடக்கு.
கூட இல்லை.
அந்த ஒரு வயலும் கூட.
ஒரு வயலும் கூட இல்லை.
ஐயோ அளக்காமத்திலே எல்லாமே கூட என்னமே தெரியும் உனக்கு.
ஏதோ இடம் கூட வாங்கியிருக்கு ஏதோ.
அது தனி பத்திரம் இருக்காது.
எதுவும் கூட இதே மாதிரி தான் அதுவும்.
இந்த இடத்துக்கு மட்டும் தனி பத்திரம் இருக்குது.
ம் அது எப்படி 12 மர கப்பாடு உன் வேலையே பாருமே.
ஓ அந்த இடத்துக்கு மட்டும் தனி பத்திரம் இருக்கியா? சரி அது தேய்ச்சி கொளுத்து மண்ணள்ளி போடாத.
ஆமாம், இப்போ இவர் என்னைய போகிறாரு, இல்லை நீ என்னைய போகிற.
ஆமாம். ஆ
அளக்கன்னைக்கு இடம் கம்பெனியை இப்போ எப்படி நாசமாக போகுது.
அது எங்கேயும் போகுது நமக்கு என்ன?
சண்டை போட அழையா இடத்து சண்டை அடைக்க. ஏ மச்சான் மச்சான் ஏதோ உமக்கு ஒரு குவார்ட்டர் எடுத்து வச்சிருக்காரான், ஒரு 100 ரூபா கொடுத்தீரா தருவாராம்.
ஏன் எனக்கு எங்கப்பா நீ அறிவில்லாமல் பேசிட்டு இருக்க? உன் கோட்டை நீ குடிச்சிட்டு போய் எனக்கு ஏன் யாருக்கு எனக்கு குடிக்க பழக்கம் இருக்கா?
இன்னும் அவர் தான் ஏன் நான்லாம் குடிக்க பழக்கம் எனக்கு கிடையாது. அண்ணா அவர் தான் சொன்னார், நம்ம மாப்பிள்ளை ஒன்று கொடுத்துட்டு 100 ரூபா வாங்க போகிறேன்னு.
ராத்திரி குடிச்சிட்டு வச்சிருக்கான்.
யார் நானா?
இவனா? நான் உனக்கு வேணா கேட்டு வாங்கிடுவேன், நீர் தூக்கி தந்தேர்லாப்புல. நான் ஏன் சொன்னேன் வேண்டான்னு.
ஆ இது மம்பட்டி இங்கே இடம் பட்டது யாரு?
மம்பட்டி ஏன் மம்பட்டி?
அதானே பார்த்தேன்.
ஆ ஆ
உம்மா மம்பட்டியா? இன்னும் சரக்கு குவார்ட்டராக கட்டிங்கா?
யார் நீ வச்சிருக்க கோட்டை மாதிரி தான் நீ 1000 உள்ளே வச்சிருக்கேன், நீ அரை மணி நேரம் நைட்டு குடிக்க.
நான் குடிக்க நீ பாத்திய.
ஆமாம் ஆமாம், உங்கள் அப்பா இருக்கார் தேர்ச்சி எனக்கு.
எங்கள் ஐயாவை இது சக்கரையில் அடித்து சத்தியம் பண்ண சொல்லும்.
ஆ சக்கரை உங்கள் அக்கா சாப்பிடும்.
அது எவன் குடிச்சான் வச்சிட்டு வான்.
அது நான் எவன் வந்தானே எவன் போனான்னு தெரியல. நான் வந்து எனக்கு கெட்ட குடிக்கிற பழக்கம் இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
ரொம்ப சக்கரை அடிக்க சொல்லுதான் அவன்.
அப்போ அது கூட எடுத்து வந்து வச்சிருக்கேன்னா எப்படி வச்சிருப்பேன்?
நீ குடியாம எவன் வாரான்?
நெஞ்ச என்ன அளவுக்கு நக்கி பேசுதான் பார்த்தீங்களா?
ஆ வரல, நான் குடிக்கல. என்னது
நெஞ்ச என்ன அளவுக்கு நக்கி பேசுத நீ.
என் மச்சான் வாய் சும்மா இருக்க மாட்டேக்கு, அவருக்கு சனியை நாக்கில் தாண்டவம் ஆடுது.
சாணியெல்லாம் ஒன்றும் ஆகலை, ஒன்றும் உனக்கு பயிர் எப்போனாலும் தெளுத்துரும். இது ஒரே அழகிய இதான் ஆரண ஒன்றுக்கு ஆகாது நெல்.
பூ என்ன விரிஞ்சு கிடக்கு?
ஊற்று எடுத்து எடுக்க தான் கிடக்கு.
வா மச்சான், வார மச்சான், இங்கே வாரம், இங்கே வாரம், சித்தி பார்த்துட்டு வருவோம், அங்கிட்டு வருவோம், அப்படி வாரம் வருவோம்.
எங்கே சிவாக்கையான உனக்கு நல்ல நெல், எனக்கு ஆகாத நெல்.
உமக்கு எனக்கு மேலே இவ்வளோ உயரம் வருமே, இவ்வளோ உயரம் வருமா?
ஆ உனக்கு தான் இவ்வளோ வரும், எனக்கு வராது.
அடுத்த வாரம் போட்டால் தான் என்ன மச்சான்?
எனக்கு போதிய அள்ளி போட்டாலே இதாயிரும்.
ம் கொஞ்சம் நீர் வந்து நல்ல விலை கூடின மருந்து வாங்கி அடிச்சு விட்டியாரு. நான் வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலை மருந்து நடுத்த ஆள் இந்த வரப்போகிற நடாமல் போட்டிருக்க பத்தியா மச்சான்?
நல்லா தான் நட்டுருக்கேன். நான் நாற்று வச்சு நல்லா போடுவேன் அதை பாரு.
நடுவைக்கெல்லாம் குறை சொல்லல, நாற்று வச்சு அழகாக நட்டுருக்கு, நடுவே குறை சொல்லலை. ஆனால் என்ன கொஞ்சம் நான் இந்த கலக்க போட்டுட்டு இந்த ஆள் நடுவே போகிறோம், இந்த நடுவையெல்லாம் கொக்கு நடுவில் கொக்கு சம்மட்டில் இந்த நடுவை கொஞ்சம் கலக்க ரொம்ப மூடு அடைச்சிரும்.
சரி அதெல்லாம் சூப்பர் நடு. உரம் போட்ட என் கையில் குட்டம் தான் வரும்.
என்ன
நான் இதில் குறைச்சி போட்டிருக்கேன், அதில் நிறைய போட்டிருக்கேன்.
அது அந்த பக்கம் அது மச்சான் அண்ணா உரம் வந்து நிறைய போடல, அது சாணியர் கிடந்ததுல.
ஓ அதான்
ஆ இது சாணியர் இங்கே பக்கம் வரல, அது சாணியர் கிடந்தது, சாணியர் அந்த பக்கமாக ஒதுங்கியிருக்கு. நான் அவன்கிட்ட மரம் அடிக்கலே சொன்னேன், சாணியர் இங்கே மரம் இழுத்துக்கிட்டு வான்னேன், அவன் கேட்கல.
ஒரே மரமாக அந்தாலும் அங்கே நிற்கும்.
ஆமாம், அது அந்த பக்கமாக அப்படியே இழுத்துட்டு போயிருக்கான். நான் இங்கே பரம் இழுத்துட்டு வரேன், அந்த கும்பல சாணியர் கும்பல் கும்பலாக இருந்த போகிறோம், அந்த இடமே எப்படி கிடக்க போகிறோம்? வாரம் வாரம்
நான் உள்ளே விழுந்து போகிறதுக்கா?
நீர் எங்கே போறீர் உள்ள?
ராசாவே நேரம் அம்மா போ.
எல்லாம் மருந்து நல்லா பிடிச்சி அடிச்சிருக்கணும்.
ம், இப்போ புல்லோட்டு மருந்து பற்றியா? புல்லோட்டு இருந்துருக்கு வரும்.
அப்புறம் போட்டோன்னு அள்ளி போடணும்.
அம்மா உரத்தை இம்மா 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 புடையில இங்கே இருந்த எரு ஃபுல்லாக அங்கே அள்ளிட்டு மரத்தில் கொண்டு போயிட்டு அப்புறம் இங்கே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை.
சரி, நோட்டை அள்ளி கொண்டு வாமா, அவ்வளோதானே.
நோட்டை எங்கே அள்ளி வைக்க? நோட்டும் இல்லை கையில், கையில் 10 பைசா இல்லை.
அள்ளி நோட்டெல்லாம் போயா. சரி, இங்கே இடத்து கீழே பேர் ஒன்றுக்கு ஆகாது.
மச்சான் இது வரைக்கும் 1.5 லட்ச ரூபா 3 ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கேன்.
நான் 1 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன்.
ஆமாம், சும்மா ஒன்றும் இல்லை.
நீ வேண்டாம் வேண்டாம், ஆவி இருக்கு.
எங்கள் ஐயா வந்து அப்படியே எங்கள் ஐயா மாப்பிள்ளை மாதிரி சுற்றி வாராரு.
நோட்டை தான் அவர் தான் பணக்காரன், நீங்களும் இடம் இருக்குது எங்களுக்கு என்ன?
இதில் என்ன மச்சான், இதில் ஒரு மாதிரி நாற்று ஒரு மாதிரி இருக்கும் உமக்கு.
அது ஒரு மாதிரி கோவத்தில் இருக்கா, முறிச்சு தடுத்துருக்கா.
ஒரு மாடலாக வரா இங்கே இருங்க.
அது முறிச்சு தடுத்துருக்கு மாப்பிள்ள.
ஏ களவா நெல் மாதிரி இருக்கு.
கலவம் கிடையாது அது.
ஆ ஆ
சோம்பெலாம் மணந்தாலா உரத்தை போட்டோன்னா கொஞ்சம் தழுத்து வந்து அது முறிச்சு கருது ஆயிரும்.
ஆ நம்ம கருதாயிரும். என்ன இப்படி கிடக்கு உமக்கு? ரொம்ப மோசமாக கிடக்கு.
என்ன செய்ய, யோகம் இல்லை.
லக்கு இல்லையா? எங்கள் மச்சான் ரொம்ப கொஞ்சம் மோசமாக தான் கிடக்கு.
இது மாதிரி உரத்தாளி போட வேண்டியதுதான்.
எங்கள் ஆள் அங்கே வரப்பில் போகிறத பார்த்தீங்களா? எங்கள் ஐயா சிங்கம் எப்படி போகுது பார்த்தீங்களா? அது அம்மா அங்கே போட்டு நம்ம அங்கே போக மச்சான். பாரு மச்சான், என்ன வரப்புல தண்ணி உடச்சிங்க இங்கே மரம் குடிக்கிற அப்படி?
யார் ஏன் உன் இடம் எங்கே இருக்குது, என் இடம் எங்கே இருக்குது? நீ தான் உடச்சி உள்ளே விடுத.
ஏன்னா இப்போ தண்ணி இதில் என்ன சவதி கடாக கிடக்கு.
ஆமாம், நீ அடிக்க விடாம நான் ராவணமா உன் வரப்புல நான் உன் வரப்புல இப்படியே ராவண்டி இருக்குன்னா இப்படியே தேடி வரேன்.
நான் அந்த வரப்பில் 2 நாளாக வரலன்ட்டு நான் அந்த வரப்புலேயே வந்துட்டு போகிறேன்.
ராவண்டி இருக்குது.
ஆ
நான் உள்ளே விழணுமா? உன் வழி எங்கே, என் வழி எங்கே?
சரி மச்சான், அளப்பாதி மச்சான். சவதியா ரேஸை எடுத்து வைக்கணும் மச்சான்.
அது நீலாம் வைக்கணும், நான் வைக்கணும். நீ அங்கே போய் வர வச்சுட்டு வரப்புக்கு.
வையுமே அப்படி சொல்லக்கூடாது.
ஆ அப்படி இல்லைண்ணா, நான் கீழே விழுந்து அன்னைக்கு உள்ளே கிடந்து எனக்கு தான் தெரியும்.
இடம் உண்மை இடம் இடம் கிடையாது. நெல் அறுக்கையில் சேர்த்து அறுத்து விட வேணாம்.
நீ கொஞ்சம் சுத்தா பார்த்துட்டு.
ஏன் வாரி இந்த வரப்பில்? இந்த வரப்பு நல்லா கிடந்த வரப்பை ஏன் அப்படி கெடுத்திய?
ஆமாம், நான்
ஓம்ம நடுவக்காரியத்தான்.
நடுவு உனக்கு எனக்கு வந்து நடுதான் உனக்கு அறி
ஆமாம், உமக்கு நடுவு நடந்த ஆளுவத்தை அப்படி சம்மட்டி எரிஞ்சிட்டு போயிட்டு.
சுற்றி வந்தாலும் இல்லை. இதில் இப்படி போத்தியா இங்கே பார்
அது மச்சான் அந்த நாற்று தான் மச்சான் நடக்கூடிய பருவத்தில் நட்டிருக்கீர். இது வந்து நாள் ஆகி நட்டிருக்கிய, அதான் இப்படி இருக்கு.
தரமாக
ஆ நாற்று விளைஞ்ச நாற்று அடிச்சா மொரிச்சு தான் தழுக்கு. பாத்தீரா? இப்போ தான் நான் கவனிச்சேன். இந்த வயல் ஃபுல்லாக மொரிச்சு தான் தழுக்கு நாற்று.
அதான் சீக்கிரம் அப்படின்னா 22 வயசில் கல்யாணம் வைக்கணும்னா போதும்.
ஆமாம், இந்த நாற்றெல்லாம் 22 பக்கம் பிடுங்கிடணும்.
ஆனால் 35 வயசில் கல்யாணம் வச்சா 50 தான்.
ஆமாம், அது அப்போ எந்திக்காது.
அப்புறம் முறிஞ்சு கிடக்கும்.
அதுக்கு தான்
இதான் நீ அந்த கதைக்கு என்ன கொண்டு வர?
மச்சான் நான் இந்த 6 நேரம் பொறுத்த வரைக்கும் 20 25 நாளைக்குள்ள பிடிங்கி நட்டுறணும். இது நீங்கள் பிடிங்கல 35 நாள் 40 நாள் ஆகிட்டா.
இப்போ நான் 32 ஆயிடுச்சு.
ஆமாம், நான் எனக்கு நாற்று 32 நாளில் நாங்கள் பிடிங்கி நட்டோம்.
இப்போ நான் 22 பக்கம் வயசுக்காரன் இப்படி இருக்கான்.
ஆமாம், நீர் எனக்கு 2 நாளைக்கு நாற்று பாயிட்டேர்ல
ஒரு நாள் நீ காலைல நான் நீ காலைல நான் தாலி அறுத்தேன், நீ நைட்டு தாலி அறுத்த.
மச்சான். நீர் நாற்று அள்ளி போட்டுட்டேரு, அது பிறகு தான் நான் அள்ளி போட்டேன்,
நான் காலைல அள்ளி
விதைய அள்ளி போட்டேன். ஞாபகம் இருக்கா? நீர் வந்து ஒரு நாளைக்கு முன்னே போட்டுட்டேரு.
ஒரு நாளைக்குலாம் முன்னால நீ நான் காலைல போட்டேன், நீ சாயந்தரம் போட்டேன்.
நான் சாயந்தரம் போடலையா, காலைல தானே போட்டேன்.
நான் தான் காலைல,
ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே நாளில் தான் நாற்று பயிருக்கோம். அப்போனா
நீ நான் காலைல, நீ சாயந்தரம்.
ம் நான் உமக்கு இப்போ 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் இங்கே.
இந்த மாதிரி அன்னைக்கு ஒரே நாள் நடுவு வச்சுருந்தேன், தேவையில்லாம போயிருக்கோம்ல.
எப்படியும் ஒரு 1.5 லட்ச ரூபா எடுத்துருவீர்.
கடை 1 லட்சம் இருக்கு.
2 லட்ச ரூபாய்க்கு நெல் விற்றுறோம்.
கடங்க தான் கொடுக்க வேண்டியிருக்கு. என்ன செய்ய?
நெல் ஊற்று.
உனக்கு இங்கே வரும், இங்கே வரும்.
இன்னும் வர இந்த நடுவே பாரு எப்படி நாசமாக கிடக்குன்ட்டு.
இது அம்மனு பண்ணிடல, எனக்கெல்லாம் செவுத்துறோம்ல.
சரி சின்ன மஞ்சேன்னு கிடக்கு வரங்க பாருங்க என் வயலை பாருங்க, மஞ்சேன்னு கிடக்கு என் வயல்.
இது 40 நாள் சேலம் இப்படி ஆயிடுவாளா?
இதுக்கு தான் இப்போ இன்னைக்கு சீனி சல்பேட் எழுதி போட்டேன். இதுக்கு ஒரு மருந்து இன்னைக்கு நாளைக்கு வந்து சீனி சல்பேட் மருந்து வாங்கி அடிச்சிடணும்.
22ஆம் பக்கம் தான் இருக்கு.
சீனி சல்பேட் மருந்து.
நாளைக்கு உரம் வருது எப்படி வருது?
நீர் என் மச்சான், நீர் இந்த சீனி சல்பேட் மருந்துன்னு ஒன்று வாங்கி அடிச்சிட மச்சான்.
இல்லையா, ஒன்றும் போடலையா.
ஆ மருந்து மருந்து மருந்து.
யூரியாவும் வாலி உரம் போட்டேன். மருந்து ஆமாம், சீனி மாதிரி இருக்கோம்ல ஒன்று சேப்பேன்னு அது போட்டேன்.
ம் அது எங்கே வாங்கினீர்?
இதெல்லாம் ராஜாக்களில் தான் வாங்கினேன்.
அது அந்த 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 அது இது இருக்கா?
அது அங்கே கிடக்கு, அங்கே கிடக்கு.
அதை எடுத்து காட்டும், எனக்கு காட்டும் வாரம். அதை எடுத்து இப்போ போகிறோம்.
உடனே காமினா எப்படி காமிக்க முடியும்?
நான் உடனே காமிக்காமல் இப்போ நம்ம இன்னொரு வாட்டி வர முடியுமா? நான் நம்ம வரையில இந்த ரெண்டு வயலுக்கு வாங்கி அடிக்கணும். அதுக்கு தான் கேட்க, கைப்பும் வச்சாதான் அடிச்சு விட்டுறணும் செத்தியும். ஆமாம், அதுக்கு தான்.
அங்கெல்லாம் போனோம், வீட்டுக்கு போகணும் பார்த்தேன்.
எதுக்கு இப்போ எங்கே இப்போ 2 8 தறி விழுந்தா கிணறு வீட்டுக்கு போகிறான் வீட்டுக்கு. என்ன இப்படி பைப்பு உமக்கு நெல் பயிர் ரொம்ப போடான்னு எங்கள் ஐயா எவ்வளோ அழகாக பைப் போட்டுங்க.
உங்கள் ஐயா அப்படி இப்படி நான் அங்கேருந்து கரெக்டாக போன இழுத்துக்காம அந்த பயிர் நான் தான் உள்ளே விளாண்டி வழி வர உனக்காண்டி சுற்றி அங்கே வாரேன், இங்கே வரைக்கும் வாரேன்.
ஆமாம், இன்னும் அப்படியா சித்தி வருவீர்களா? எதையாவது கடனை கழிக்கிறலாம். பயிரை பாரு, எங்கள் மச்சானுக்கு பேத்தனமாக வந்துட்டு.
எங்கே வந்திருக்கு இது? ஆவாத நெல்.
ஆமாம், ஏன் பயிர் அப்படி கலண்டு போய் கிடக்கு என் மச்சானுக்கு.
அவனுக்கு அம்மன் பண்ணி ஒன்றும் செய்யாது. எனக்கு 22 பக்கம் நட்டால் தான் விளங்கும்.
எனக்கு பாரு மச்சானுக்கு பயிர் அப்படி தீயா இருக்கு.
அவனுக்கு ஏகப்பட்ட நெல் உழம்.
எப்படியோ 3 லட்சம் 2.5 லட்ச ரூபா, 2.5 லட்ச ரூபாய்க்கு நெல் இருக்குது.
இது ஆவாத நெல்.
எனக்கு 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி 1 லட்ச ரூபாய்க்கு விற்குமோ இல்லை 1.25 லட்சத்துக்கு விற்கும்.
ஏமாத்தான் ஏமாத்தான் பூரா ஏகப்பட்ட இது அது.
ஆமாம், என் மச்சானுக்கு பயிர் தீயா இருக்குது.
யா இருக்கு.
நீர் அடித்த மாதிரி தான் நல்லா இருக்கும் மச்சான். அதை தான் நாம் அடிக்கணும். இது மச்சான் கணத்துக்கு வந்தாச்சு, மச்சான் கணத்துக்கு வந்தாச்சு. புளிய மரம் நல்லா காய்ச்சிருக்க, புளிய மரம் காய்ச்சிருக்கு. என்னத்தைய தீய போட்டு கொளுத்திருக்காரு
அணில் படிச்ச மாப்பிள்ளைங்க.
மச்சான். வாய மூடணும். இதா இந்த பொடியா? இது என்ன மச்சான்?
இதுதான்
ஆ
இது.
இது போட்டோன்னே இதை உடச்சி வச்சா கரைஞ்சிருமாம்ல.
அது சீனி மாதிரி குளிர், ஐசா குளிர் மாப்பிள்ள.
ஆ இன்னொன்று இது எது?
இது என்ன சத்து டானிக்.
ஆ அந்த டானிக்கு வாங்கணும்.
இது கராத்தே.
கராத்த மரத்தை குப்பையில் அள்ளி போடும். அதெல்லாம் புளிச்சு ஆகாது. இந்த ரெண்டு பாக்கெட்டையும் வாங்கிட்டு வரணும். நாளைக்கு வாங்கிட்டு வந்து ஒரு கால் கால் லிட்டர் வாங்கிட்டு வந்து கை பம்பு வச்சு அடிக்கணும் மச்சான்.
ஏ பிரே வச்சு அடி அப்புன்னு உங்கள் ஆள் வருது வர முடியாது, அடிச்சு நோக்கிரு.
கை பம்பு வச்சு அடிச்சிடணும். இந்த ரெண்டு வயலுக்கு மட்டும் அடிச்சிடணும். பயிர் ரொம்ப மோசமாக கிடக்கு. இது பிக்கு கம்பெனியோ? ஆமாம், இந்த இது அடிச்சிருக்காரு, இந்த டப்பா அடிச்சிருக்காரு.
சுற்றி என்ன கம்மின்னு தெரியாது, அதெல்லாம் நமக்கு தெரியாது. வந்தால் வாங்கணும், அவ்வளோதான்.
ஆமாம், நம்ம இப்படி போவோம் மச்சான்.
நீ அதான் உமக்கு தீயா கிடக்கா பயிர்.
பயிர் உண்டாம மாப்பிள்ள இது ஆறனாரா?
இன்னும் ஒரு வாரத்தில் அவ்வளோ வெளியே கைக்கிறோம். என் பயிரை பாரு முட்டுக்குது கூட இல்லை.
இதை பாரு, ஆறனார் மாப்பிள்ள, உனக்கு இவ்வளோ ஆயிரம் வரும்.
எனக்கு இவ்வளோ வேறு, எனக்கு 70 பக்கம் தான் பொதி ஆகும். இப்போ நட்டு 40 நாள் இருக்குமா
நாளைக்கு நான் அடுத்த வாரம் வந்துருமா? முக்கு பொங்கலுக்கு நம்ம முக்கு பொங்கல் கோயிலோடையெல்லாம் நிறந்துருமே வந்து போவோம்.
மச்சான்? 40 நாள் இருக்குமா நட்டு
பொங்கலுக்கு அறுக்கணும் நான்.
மச்சான்?
எனக்கு 35 நாள் ஆகுது
உமக்கு 35 நாள் ஆகுது.
இது நட்டு.
ஆ அப்போ எனக்கு அது 25 நாள் தானே ஆகுது. அப்போ நமக்கு கரையடியும் இதுவும் ஒரே வயசு ஆகுது அப்படி தானே மச்சான்?
இது அது எல்லாம் அது எல்லாம் ஒன்றா ஒரே நாள்.
ஆ கிணத்து கிழக்கு இந்த ரெண்டு வயல் தான். அங்கேருந்து பைக்கில் யாரோ மெக்கானிக் வராள, யாராக இருக்கும்?
உன் சேத்தையில இருக்கும்
இல்லையே, ரெண்டு ஆள் வருது. பால்காரனோ?
இவன்
பால்காரன் தான். இது என்ன மச்சான் பயிர் ஒரு மாடலாக இருக்குதுல?
ஏன் முறிச்சு தழுத்துருக்குப்பா. அது தழுக்காத இடம் போனால் அப்படியே முறிச்சு தழுக்கும்.
என்ன இது கலவ நெல் மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது.
கலவனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உரம் போட்டோம்னா முறிச்சு தெளிச்சோன்னா சுருங்கிடுவான். உரம் கூட போட்டோம்னா
ம்.
தழுக்காமல் கிடக்கும்போது அது
ஆனால் பயிர் வெளுக்கலை, வெளுக்காமல் உரத்தள்ளி போடி தேறி என்ன ஆகுதோ?
ஓ தழுத்துனா குத்தா முத்தி போய் கிடக்கு.
பயிர் கரேன்னு கருங்கருன்னு இருக்குது. இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு கூட அள்ளி பண்ணலாம். நானும் ஒரு களை எடுத்துட்டு தான். நீ களைக்குள்ளையும் சேர்த்து ஊற்றிட்டே மச்சான்.
ஒரு இளவும் ஊற்றுற துட்டு இல்லை. கலவரக்கு யார் வருவா? உனக்கு வருவா, எனக்கு எவ்வளோ வருவா?
ஆமாம், நானும் மக்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன்னுட்டு செல்லையும் கையில் பிடிச்சிக்கிட்டு. இது நம்ம வயல்,
இந்த எப்படி எதாவது குத்து குத்தா இருக்கு எனக்கு. எனக்கு பாரு இந்த மாதிரி
இது நம்ம வயல். அழுகுதாரு, எனக்கு அழுகுதாரு.
இது ஒரு வயலா?
என் மச்சானுக்கு பாருங்க, பேத்தனமாக இருக்குது பயிர். இங்கே பாருங்க, என் வயலை பாருங்க.
அது எப்படி இருக்குது இந்த வயல்? விலை வயசு அது 50 வயசு வரை இருக்கும்.
ம்
இது 25ல் அவுட் ஆயிரும்.
என்னது ஐஸ் ஆகுது? என் பயிர் அப்படி கலக்க கிடக்க, உமக்கு
அவங்க பயிர்கிட்ட நம்ம பயிர் வராது.
நண்டுக்கிட்டு கிடக்க. அங்கே வர அங்கே போய் காத்தாடி வயல் பற்றிதா இந்த வயலெல்லாம் கிட்டத்தட்ட 20 மூடை நெல் வரணும்.
அது எப்படி மாப்பிள்ள 5 மரம் காப்பில் 20 மணி 5 3 15 எப்படி 2 4 முறை எவ்வளோ உனக்கு?
இது 6 மரம் காப்பு 20 மூடை நெல் வரணும்.
ஆ வரோம்.
சும்மா ஒன்றும் இல்லை. 20 மூடை நெல் வரணும் இந்த வயலில். இந்த வயலில் 20 மூடை, அந்த பெரிய
5 முறை என்ன எவ்வளோ பெரிய சம்சாரி எவ்வளோ கும்பலாக இருந்தால் 3 மணிக்கு தான் வரும்.
பெரிய வயலில் 30 மூடை நெல் வரணும். அந்த பெரிய வயலில், அதுக்கு கீழே வயலில் ஒரு 20 மூடை வரணும்.
ம் வரோம் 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 நல்லா வரும்.
அந்த ரெண்டு வயலையும் சேர்த்து அதுலேயும் ஒரு 30 மூடை 60 மூடை வரணும். வடக்க பாரோம், வடக்க 60 மூடை 40 மூடை வரணும்.
ஏன்னா கிறுகிறுன்னு வருது எனக்கு.
40 மூடை வரணும். அப்புறம் அந்த காத்தாடி வயலில் ஒரு 10 மூடை வரணும். கிணத்து கிழக்க 50 மூடை வரணும். 50 மூடையா? அதில் ஒரு 70 மூடை வரணும். அப்புறம் அங்கே ஒரு வேறு நட்டு போட்டிருக்கு.
இங்கே உனக்கு எப்படி இருக்குது பழவட்டுற மாதிரி அங்கே ஒரு குத்து இங்கே ஒரு குத்தா நிற்கும்.
எங்கள் சிங்கம் போது பாருங்க, எங்கள் சிங்கம் நடந்து போகிறது தெரியுதா? நல்ல வரப்பில் கிதி கிதி கிதின்னு வரணும்.
இங்கே ஒரு குத்து உனக்கு எப்படி ஒரு போல இருக்குது எனக்கு பாரு. இங்கே ஒரு பழவட்டுற அங்கே ஒரு பழவட்டுற
அதான் அப்படித்தான் இருக்கும் பயிர், சும்மா கிடையாது. நல்லா லட்சணமாக இருக்குது, பேச படிச்சிருக்கிறேன்.
எப்படி ஒரு போல இருக்குது. அது விளங்குமா இது விளங்குமா?
ஆமாம், இங்கே வரோம் நாத்தங்கால். இது நம்ம நாத்தங்கால் எப்படி வெட்ட வலேன்னு கிடக்கு. எங்கள் மச்சான் பயிருங்க பாருங்க, பச்சை பச்சேன்னு கிடக்கு.
ஆமாத்தான் போய் பேசுதான் அவ்வளோ போய் அவன் தான் நல்லா இருக்கு.
இங்கே பாருங்க, உங்கள் பார்க்கவே மக்களுக்கு கண்ணா இல்லாமல் இருக்காவ.
நெல் எனக்கு 45 வயசுல அவுட் ஆயிரும். உனக்கு 100 வயசு.
ஆ இங்கே வரோம். இது எப்படி கிடக்கு, அது எப்படி கிடக்கு, ஏமாத்து தர.
ஆமாங்க நம்பாயிங்க நம்பாயே நம்பாயிங்க.
இந்த 3 பேருக்கு மருந்து வாங்கி அடிச்சிடும் மச்சான். அதுக்கு தான் இந்த இது எடுத்து வாங்கிட்டு போகிறேன்.
அதை வைங்க அடி சீனியா
ம் இப்போ கைப்பம்பு வச்சாது நாளைக்கு அடிச்சிடணும்.
அடி அடி எனக்கு நல்லா இந்த நல்லா உரத்தள்ளி அது உரம் கரையும் தான் இருக்கு.
அதுக்கு தான். ஆவாரம் பூவெடுத்து ஆவாரம் பூ பற்றிலா?
ஆவாரம் வந்து நல்லா அரைச்சி குளிங்க.
ஆமாம், அரைச்சி குளிங்க, பித்தம் தெரியட்டும்.